இந்தியாவின் முன்னணி ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனமான இந்தியன் ஹோட்டல் நிறுவனம் தனது ஜின்ஜர் ஹோட்டலை விமான நிலையம் அருகே அவினாசி சாலையில் துவங்கியது. தமிழகத்தின் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களின் பட்டியலில் கோவை முதலாவது இடத்தில் உள்ளது. பல முன்னணி நிறுவனங்கள் கோவையில் தங்களது வர்த்தக நிறுவனங்களை துவக்கி வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் முன்னணி ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனமான இந்தியன் ஹோட்டல் நிறுவனம் தனது ஜின்ஜர் ஹோட்டலை கோவை அவினாசி சாலையில் துவங்கியுள்ளது. நட்சத்திர அம்சங்களுடன் சுமார் 68 அறைகளுடன் அனைத்து வசதிகளுடன் பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டுள்ள ஜின்ஜர் ஹோட்டல் குறித்து நிறுவனத்தின் துணைத் தலைவரான தீபிகா ராவ் செய்தியாளர்களிடம் பேசினார். இந்தியாவின் பல்வேறு முக்கிய நகரங்களில் செயல்பட்டு வரும் ஜின்ஜர் ஹோட்டலை எங்கள் விருந்தினர்களுக்காக கோவையில் திறப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக கூறினார். இங்கு வரும் விருந்தினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் நேர்த்தியான வேலைப்பாடுகளுடன் கூடிய அறைகள், விலாசமான பிரத்யேக சூட் அறைகள் சகல வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் உயர்ந்த தரத்திலான மதுக்கூடம், நவீன வசதிகளை கொண்ட உடற்பயிற்சி மையம், சிறிய காம்பேக்ட் கருத்தரங்க கூடம் போன்ற வசதிகளும் இருப்பதாக அவர் கூறினார்.
ஓகே, லிங்க் இது லிங்க் கொடுத்துறேன் உனக்கு, லிங்க் போட்டு விட்றேன்.
Wearing a lot of branded products as well. So we also had to improve Ginger. The stages of evolution Ginger ஓட. So first நாங்கள் 2004ல, as I mentioned, it was more a basic hotel. Just கொஞ்சம் கொஞ்சம் improve ஆகுது. The type of flooring material, the kind of furniture, அதெல்லாம் நாங்கள் change பண்ணோம். So then this is very vibrant and for the young audience. Firstly just ஒரு orange color இருந்தா, இப்போ we try to make it very vibrant, very young, appealing to a more, like we said, ஒரு lifestyle brand நாங்கள் launch பண்ணோம். அது reimagination நாங்கள் 2018ல first Ginger Goa Panjimல launch open பண்றோம். So just to show you, இது ஒரு pie chart to show different different segments in hotels. So if you see left 2001ல அந்த pink color நீங்கள் பாருங்கன்னா, so this mid scale segment, it was only 7% of supply. இப்போ it's 21%. So India towns are getting more aspirational, like in Tamil Nadu about the same only. So what does the new reimagined Ginger look like? இது உங்களோட ஃபோன்ல பட்டன் மாதிரி இருக்குல்ல, ஸோ அது இப்போ இதுல டேர்ன் பண்ணா இமேஜின் பண்ணிட்டு ஜில ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ இப்படி ஒரு ஐடென்டிட்டி நாங்கள் யூனிஃபார்ம்ஸ்ல ஒரு வைப்ரண்ட் நாங்கள் இப்படி பண்ணோம். So this is the look கிடைக்கும். We encourage people to play. லாபினா இந்த ரொம்ப ஃபார்மல் இருக்க வேண்டாம், கொஞ்சம் it can be fun. Lobbies introduce பண்ணோம். And music also, it is Much so this is இது உங்களோட ஃபர்ஸ்ட் ஒரு எக் சேர் மாதிரி இருக்குல்ல, அக்க people can sit there and actually listen to music. They can plug their device. நான் காமிச்ச அது ஜிஞ்சர் ஒயிட் ஃபீல்ட், இது நாங்கள் ரெனோவேட் பண்ணோம். ஸோ this is after, அது பிஃபோர், இது after picture. So you can see staff, we also gave very colorful uniforms. So and again, these are the rooms. So again in the rooms, it's not just very dull, again very vibrant kind. And the bathrooms, we were the first ones to do இப்படி black.
நான் சார் கொண்டு
வாழான எங்கேருந்து வரணும்?
அப்படியே இருங்க மேடம், அப்படியே இருங்க. நீங்கள் தான் சார் வருவீங்க.
நல்லா இருக்கீங்களா சார்?
சூப்பராக இருக்கீங்க sir. Thank you sir. பண்ணி வந்துடுறேன். இல்லை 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 இல்லை, நீ வா, நீ வா, நீ வா. என்ன தம்பி?
எப்படினாலும் எனக்கு யூடியூப் தானே அடிங்க. போட்டு போட்டு.
Open open. ஆ.